வணக்கம். இப்போ வந்து நம்ம பீரியட்ஸ் டைமில் வந்துட்டு ஒரு நாப்கின் பயன்படுத்தும் போது நம்ம என்னென்ன விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது நம்ம விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில தரமற்ற நாப்கின்கள் யூஸ் பண்ணுறதுனால உடல் ஆரோக்கியம் ரொம்பவே பாதிக்கப்படுது. அதாவது சந்தையில் கிடைக்கிற நாப்கின்களை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தப்ப சில நாப்கின்களில் வந்துட்டு மறுசுழற்சி செய்யப்பட்ட பஞ்சு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மறுசுழற்சிக்கு அவங்க பயன்படுத்துவது பிளாஸ்டிக் வகை பொருட்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு நாப்கினில் நாலு லேயர் இருக்கும். முதல் லேயர் வந்துட்டு சுத்திகரிப்பு செய்யப்படாத பிளாஸ்டிக் பொருளால் ஆனது. ரெண்டாவது லேயர் வந்துட்டு மறுசுழற்சி செய்யப்பட்ட அச்சடிக்கப்பட்ட டிஷ்யூ பேப்பராக இருக்கும். மூன்றாவது லேயர் வந்துட்டு ஜெல், இது வந்து பெட்ரோலிய பொருளால் ஆனது. கீழ் லேயர் வந்துட்டு பாலித்தீன், அதாவது நாப்கினை நம்ம உள்ளாடையோடு ஒட்ட வைக்கிறது வந்து தொழிற்சாலைகளில் பயன்படுத்துகிற ஒரு பச வகை. இந்த இரண்டாம் லேயரில் இருக்கிற அச்சடிக்கப்பட்ட டிஷ்யூ பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா டையிங் ரசாயனம் இருக்கிறதோட ஹைப்போக்ளோரைட்டுங்கிற வேதிப்பொருளாலையும் அந்த பேப்பர் வந்து ப்ளீச் செய்யப்படுது. பெண்கள் வந்து இதை யூஸ் பண்ணும்போது அந்த நுண்ணிய துகள்களாக படிஞ்சிருக்கிற இந்த ரசாயனங்கள் ஈரப்பதத்தின் காரணமாக டயாக்சினாக மாறுது. கேன்சர் நோய்க்கான மூல காரணிகளில் இது ரொம்ப முக்கியமானது. இந்த இத்தனை ரசாயனங்களால் ஆன இந்த நாப்கினை நம்ம பயன்படுத்தும் போது பிறப்புறுப்பில் வந்துட்டு அலர்ஜி, சிறுநீர் பாதையில் வந்து பிரச்சனை, வெள்ளைப்படுதல், அதிகமான உதிரப்போக்கு, கர்ப்பவாய் கேன்சர், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது. அதிக விலை கொடுத்து வாங்குகிற நாப்கினில் கூட பார்த்திங்கன்னா தயாரிக்கப்படுற தேதி தான் இருக்குமே தவிர அந்த காலாவதியான நாள் வந்துட்டு குறிப்பிடப்படுறதில்ல. சில கம்பெனி தயாரிப்புகளில் மட்டும்தான் வந்துட்டு மூன்று மாதங்களுக்குள்ளே இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற வரிகளை வந்துட்டு நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கி வந்து பெண்களோட சராசரி பூப்படையும் வயது வந்து பதிமூணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுலேருந்து மெனோபஸ் ஏற்படுற டைம் வந்துட்டு நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும். ஸோ மாதத்தில் மூன்று நான்கு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முப்பது வருடங்களுக்கு மேலே இந்த நாப்கினை உபயோகிக்கிறோம். இந்த ரசாயன கலவைகளால் ஆன இந்த நாப்கினை வந்து நம்ம தொடர்ந்து உபயோகிக்கும் போது அதோட பக்க விளைவுகள் வந்து தவிர்க்க முடியறதில்ல. வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாப்கின்ங்கிறது பெண்களோட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பொருளுங்கிறதுனால அதோட தரக்கட்டுப்பாட்டு சோதனை வந்து ரொம்ப வலுவாக்கியிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் வந்துட்டு அந்தளவுக்கு இல்லை. மாதவிடாய் காலங்களில் வந்துட்டு நம்ம தரமான நாப்கின்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதிலிருந்து நம்ம பெருமளவு நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் நாப்கினை மாற்றிக்கணும். அதாவது நம்ம இதெல்லாம் செய்கிறோம் தான், பட் இருந்தாலும் அந்த last four five fifth டேயில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ப்ளீடிங் ஆகாதுன்னு என்ன பண்ணுவோன்னா ஒரே நாப்கினை வந்துட்டு கண்டினியூவாக யூஸ் பண்ணியிருப்போம். பட் வந்து அது செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம பிறப்புறுப்பு வந்து பொதுவாகவே ஈரமாக இருக்கிறதுனால நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் பீரியட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிகிற வரைக்குமே இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு கண்டிப்பாக நாப்கினை மாற்றிக்கணும். இது வந்து நம்மளை நிறைய பிரச்சனைகள்லேருந்து பாதுகாக்கும். Thank you.